வணக்கம். திருமந்திரத்தில் அரசாட்சி முறை என்ற தலைப்பின் கீழ் உள்ள பாடல்களை ஒவ்வொன்றாக பார்த்து வருகிறோம். ஒரு அரசனுடைய கடமை என்னவென்றால், நாட்டில் தவ வேடம் அணிந்து கொண்டு யாரேனும் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்களா என்பதை அறிந்து கொண்டு அவர்களை கண்டறிந்து அவர்களுடைய தவ வேடத்தை கலைத்து நாட்டு மக்களை அவர்கள் பின் செல்லாமல் காப்பாற்றுவதும் அரசனுடைய கடமைகளில் ஒன்றாகிறது என்று திருமூல தெய்வம் கூறி வருகிறார். அந்த வரிசையில் எழுந்தருளியுள்ள அருளி செய்த ஒரு பாடல்தான் இன்றைய பாடல். மூடம் கெடாதோர் சிகை நூல் முதல் கொள்ளில். மூடம் கெடாதோர் சிகை நூல் முதற்கொள்ளில் வாடும் புவியும் பெருவாழ்வு மன்னனும் பீடு ஒன்றிலனாகும். பெருவாழ்வு மன்னனும் பீடு ஒன்றிலனாகும். ஆதலால் பேர்த்து உணர்ந்து ஆடம்பர நூல் சிகையறுத்தான் அன்றே என்கிறது இந்த திருமந்திரம். இந்த திருமந்திரத்தினுடைய விளக்கங்களை பார்ப்போமா? மூடம் கெடாதோர் சிகை நூல் முதற்கொள்ளில். மூடம் என்றால் அறிவீனம். அறிவீனம் என்றால் என்ன? யான் எனது என்னும் செருக்கோடு அலைவது. யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் பெறும். யான் எனது என்ற செருக்கை அழிக்க வேண்டும். ஏனென்றால் உன்னால் ஒன்றும் செய்ய இயலாது. இறைவனுடைய அருளினால் செய்யக்கூடிய காரியம் ஒன்றுதான் ஜெயமாகும். இறைவன் அருளில்லாமல் தக்கன் பெரும் யாகம் ஒன்றை நிகழ்த்தி அதில் பெருந்தோல்வி அடைந்தான். அப்ப இறைவன் அருள் இல்லாமல் செய்யக்கூடிய காரியம் எதுவும் வெற்றி பெறாது. அதனால் என்னால் முடியும், என்னால் முடியும், யான் என்ற செருக்கோடு இருந்தால் எதுவும் ஆகாது. அதன் பின்னர் எனது என்ற யான் என்ற அகங்காரம், எனது என்ற மகங்காரம்.
நம்முடையது என்று எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை, எல்லாம் இறைவனுடையது. இறைவன் நம்மை அவைகளை அனுபவிக்க வைத்து வேடிக்கை பார்க்கிறான். ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா என்பது இதுதான். அப்போ யான் என்னும் அகங்காரத்தையும் எனது என்னும் அகங்காரத்தையும் அழிக்காமல் இருந்து கொண்டு, உள்ளத்தில் இப்படி அழுக்கோடு இருந்து கொண்டு, வெளிப்புற தோற்றத்திற்காக வேண்டி பூணூல் அணிந்து கொண்டு, தாடி வைத்துக்கொண்டு, குடுமி வைத்துக்கொண்டு ஒருவன் இருந்தானேயானால், பொய்த்தவம் பூண்டு இருந்தானேயானால் அவன் இருக்கக்கூடிய நாடு வாடும். அதான் மூடம் கெடாதோர் சிகை நூல் முதற்கொள்ளில் வாடும் புவியும் பெருவாழ்வு மன்னனும் பீடு ஒன்றிலனாகும். பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மன்னனும் புகழில்லாமல் போய்விடுவான். ஆக இந்த பொய்த்தவம் பூண்டிருப்பவர்களை கண்டு ஆராய்ந்து அகற்றாவிட்டால் ஒரு நாட்டினுடைய செல்வ வளம் அனைத்துமே குறைந்துவிடும். அந்த நாட்டுக்கு அரசனாக உள்ளவனும் பெருமை குன்றி போய்விடுவான், பீடு ஒன்றிலனாகும். ஆதலால் பேர்த்து உணர்ந்து ஆராய்ந்து அறிந்து யார் யாரெல்லாம் இப்படி பொய் வேடம் கொண்டிருப்பார்கள் என்பதை அறிந்து ஆடம்பர நூல் சிகையறுத்தான் அன்றே. அவர்கள் ஆடம்பரத்திற்காக அணிந்து கொண்டிருக்கக்கூடிய நூலையும் குடுமியையும் கண்டு மயங்காமல் அவைகளை நீங்குமாறு அவர்களை செய்து அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். அதுவும் வேந்தனுடைய அரசாட்சி முறையில் ஒன்றாகத்தான் இருக்கிறது. அப்படி செய்யாவிட்டால் பொய்த்தவம் பெண் பூண்டு இருப்பவர்களை கண்டு அகற்றாவிட்டால் அந்த நாட்டினுடைய செல்வங்கள் குறைந்துவிடும், அந்த நாட்டினுடைய அரசனும் புகழ் குன்றி போய்விடுவான் என்கிறது இந்த திருமந்திரம். அரசாட்சி முறையில இதுவும் வருகிறது. மூடம் கெடாதோர் சிகை நூல் முதற்கொள்ளில் வாடும் புவியும் பெருவாழ்வு மன்னனும் பீடு ஒன்றிலனாகும். ஆதலால் பேர்த்து உணர்ந்து ஆடம்பர நூல் சிகையறுத்தான் அன்றே என்கிறது இந்த திருமந்திரம். இந்த திருமந்திரத்தை பொருள் உணர்ந்து படித்து அருள் பெற்றுக் கொண்டிருங்கள். மற்றொரு திருமந்திர பாடல் எடுத்துக்கொண்டு விரைவில் உங்களை சந்திக்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிரல் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.